வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் வந்து ஒரு வருடத்தை அண்மிக்க போற இந்த நேரத்தில் என்ன பெறுபவர்களை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது என்று சொல்லி நாடு முழுவதும் ஓரளவுக்கு தெரியும். என்ன பெறுபவர்களை என்ன மாதிரியான மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது என்றதை பற்றி இன்றைக்கு ஒரு செய்தி உண்டு. அதுக்கு அடுத்ததாக பிள்ளையானுக்கு இன்னும் ஒரு 90 நாட்கள் தடுப்பு காவல் நீடிக்கப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. இந்த ரெண்டு செய்திகளையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கோனையும் அழுத்தினால் என்னுடைய செய்தியை நீங்கள் பார்க்கலாம் உடனடியாக. அடுத்ததாக ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கொமெண்டுகளை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உங்களுடைய கொமெண்டுகளை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்திக்கு போகலாம். நேற்றைய தினம் சுகததாச உள்ளரங்கிலே ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. அனுரகுமாரதிசநாயக்க தலைமையில் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றின ஒரு கூட்டம் ஒன்று நிகழ்த்தப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்தினுடைய அடிநாதமாக அந்த கூட்டத்துக்கு என்ன மாதிரி பேர் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், போதைப் பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக என்று சொல்லி ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் ஒரு பிரச்சார திட்டத்தை தொடங்கி இருக்கணும். இது ஒரு பிரச்சார திட்டமாக தொடங்கி இருக்கணும். அதுல ஜனாதிபதி உரையாற்றும் போது அதுக்கு நிறைய நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. ஜனாதிபதி உரையாற்றும் போது அவர் சொல்றார் என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த நாட்டில் உள்ள போதைப் பொருள் பயங்கரவாதிகளுடனும் அல்லது இந்த பாதாள உலக குழுக்களுடனும் நாங்கள் மோதுறதுக்கு தயாராகத்தான் நான் இருக்கிறேன். என்னுடைய தலைமையிலான இந்த அரசாங்கம் மோதுறதுக்கு தயாராக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் ஒன்றை யோசிச்சு கொள்ளணும், இந்த நாட்டை இப்படியான மோசமான நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு பெரிய விலை கொடுக்க வேண்டி வரும் நீங்கள் என்றதைத்தான் அவர் எடுத்து காட்டுறார். அதிலே அவர் சொல்லிக் கொண்டிருந்தது என்னென்றால், இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் எல்லோரும் உடனடியாக சரண்டர் ஆயிடுங்க, சரணடைந்து விடுங்கள். தொடர்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கடுமையான குற்றங்கள் எல்லாம் வரும். இன்றைக்கு ஒரு குற்றவாளிகளாக கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி மறியலுக்கோ அல்லது சிறைக்கு தள்ளப்படுற குற்றவாளிகளில் 64 வீதமானவர்கள் இந்த போதை வஸ்து பொருள்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள் என்று சொல்லியும் ஒரு விவரத்தை இன்றைக்கு தெரிகிறதாக அதை குறிப்பிட்டிருந்தார் ஜனாதிபதி. இந்த போதைப் பொருள் வியாபாரிகள், பாதாள உலக குழுக்கள் இவர்களுக்கெல்லாம் தாய்மடி போல இருந்ததெல்லாம் இந்த அரசியல் கட்சிகள் தான். அது எந்த கட்சி என்று இல்லாமல் எல்லா கட்சிகளும் அவர்களை அரவணைத்துக் கொண்டுதான் இவ்வளவு காலமும் அரசியல் செய்து கொண்டிருந்தவை. அது எந்தெந்த ஜனாதிபதி எவரவர் ஜனாதிபதியாக வரையினுமோ அவர்கள் எல்லாம் அவர்களை அனுசரித்து கொண்டு அவர்களை அடியாட்களாக வச்சு கொண்டு அவர்களுடைய குற்ற செயல்களை கண்டும் காணாமலுக்கும் திரும்பியே பார்க்காத நிலையில தான் அவர்களை பெரிய மகான்கள் போல வச்சு கொண்டு நடந்தவர். அதில கூடுதலாக இதுல நாமல் ராஜபக்ச ஒரு இளைஞராக இருக்கிறபடியால் அவரோட நிறைய போதைப் பொருள் வியாபாரிகளுக்கும் மற்றது இந்த பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்புகள் இருக்கிறதாக நிறைய பேர் பொடிவட்டு இருக்கிறவையிலையும் இருக்குது, பார்வையிலையும் நிறைய பேர் தெரியக்கூடியதா இருக்கிறது. இதே போல தான் ரணில் விக்ரமசிங்காவோடையும் சரி, மற்றது கோத்தபாய ராஜபக்ச எல்லாரோடையும் இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் எல்லாரும் தொடர்பில் இருந்திருக்கணும். சஜித் பிரேமதாசா இதுல தவறு இல்லை. இன்றைக்கு இரண்டு பேரும் என்ன மாதிரி ஒன்று சொல்லினோம் என்று சொன்னால், போதைப் பொருட்களுடன் தொடர்புள்ளவர்கள் எவரும் எங்களோட கட்சியில சேர முடியாது, போதைப் பொருளுக்கும் இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி போலீஸ் ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு வரங்கன்னு சொல்லி ஒரு கட்சி சொல்லுது. அடுத்த கட்சி சொல்லுவது, நீங்கள் எல்லாரும் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று தெரிந்தால் நாங்கள் எங்களோட கட்சியில இடமே இல்லை, சேர்க்க முடியாது. முந்தியெல்லாம் இது ஒன்றும் இந்த இப்படியான ஒரு கருத்தும் வரவில்லை. இப்படி அவர்கள்லாம் கட்சிக்குள்ள பெரிய முக்கியமான ஆட்களாக இருந்திருக்கணும். அது சஜித் பிரேமதாசாவுடைய கட்சியிலேயே இருக்கட்டுக்கு, மற்ற சஜித் பிரேமதாசாவில கட்சியில உள்ளவர் தான் ஒரு பாதாள உலக குழுவின் தலைவராக இப்ப சமீபத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டவர். இது போல அதே போலதான் முட்டு கட்சியில் இருந்த நிறைய பேர் தான் இன்றைக்கு பாதாள உலக குழுக்களின் பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருந்து கொண்டிருக்கணும். அப்ப இது இவள் இப்ப இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்து இந்த இவர்களை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துகிறது என்ற உடனே தான் உடனடியாக பாதாள உலக குழுக்களில் உள்ளவர்களும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் எங்கள் கட்சியில இடமில்லை என்று சொல்லி அள்ளிவிடியினும் தாங்கள் பெரிய புனிதர்கள் போல காட்டிக் கொண்டிருக்கணும். இவை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் நேற்றைய சுகததாச அரங்கில் நடந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக என்று சொல்லி ஒரு கோஷத்தோட ஒரு கூட்டத்தை தொடங்கி இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க. அவர் சொல்லியிருக்கிறார், நான் ரெடியாக தான் இருக்கிறேன், இந்த அரசாங்கம் ரெடியாக தான் இருக்குது, உங்களை என்னென்னு பார்க்கணும்னு சொல்லி இந்த ஒரு வருடம் பெற போகுது. இந்த நவம்பர் மாதம் பெற ஒரு வருடம் ஆகுது அவருடைய ஆட்சியில. இந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே பிரமிக்கத்தக்க அளவு முன்னேற்றம் தான் இந்த அரசாங்கம் கண்டு கொண்டது என்றதை தான் பார்க்கக்கூடிய இருக்குது. அடுத்தடுத்த இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் இருக்குமா இருந்தால் இந்த நாடு வேற மாதிரியான ஒரு லெவலில் ஒரு ஐரோப்பிய நாடு போல அல்ல சிங்கப்பூர் போல நாடு போல கொண்டு வருவதற்கான முயற்சியினுடைய முதல் பெறுபவர்கள் இன்றைக்கு நாங்கள் கண்ணால பார்க்கக்கூடிய இருக்கிறபடியால் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்காவினை போல ஒரு ஆட்சி எங்களுக்கு இதுவரை நாங்கள் நினைச்சு கூட பார்க்க இல்லை, நினைச்சு கூட பார்க்க இல்லை. இன்றைக்கு இப்படி வந்துட்டார் ரெண்டு ஒன்று. நான் கூட தேர்தல் முடிவில் சஜித் பிரேமதாசா இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வர வேணும்னு சொல்லி நான் நினைச்சது உண்டு. தேர்தல் முடிஞ்சு பெறுபவர்கள் கிடைக்க கிடைக்க என்னடா இது ஒரு ஏவிபி காரன் அனுரகுமாரதிசநாயக்கா வாரார், என்ன நடக்க போதோ தெரியாண்டெல்லாம் நினைச்சது உண்டு. ஒரு 2 மாதங்களுக்கு பிறகு ஆட்சியினுடைய நடவடிக்கைகளை பார்க்கல எனக்கு விளங்கிட்டுது, இது நிச்சயமாக இது காலத்தினுடைய கட்டாயம்தான் இப்படி ஒருத்தரை தெரிவு செய்திருக்குது என்று சொல்லிக்கொண்டு இந்த காலத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததை பார்க்கலாம். அடுத்த செய்தியாக பிள்ளையான் ஒரு 90 நாட்கள் தடுத்து வச்சு விசாரிக்கப்பட்டு இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்து கொண்டிருக்கல எல்லாரும் நினைச்சு கொண்டு இருந்தவை இன்னொரு 90 நாள் முடிஞ்சு வந்துட்டது, அவர் வெளியில கொண்டு வர ஒண்ணுன்னு சொல்லி உதய் கம்மன் பிள்ளை அவருடைய சட்டத்திறனியா இருக்கிறபடியால் அவர் எல்லாம் அதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். தயாராகி கொண்டிருக்கல தான் இப்போ ஒரு தகவல் வருது என்ன என்று சொன்னால், அவரை இப்போதைக்கு வெளியில விடுறதுக்கு தயாராக இல்லை என்று சொல்லியும் இன்னும் ஒரு 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட வேண்டிய ஒருவராகத்தான் கணிக்கப்படுறதாக புலனாய்வுத்துறையினுடைய வட்டாரத்திலிருந்து செய்திகள் வருது. இதே நேரத்தில் பிள்ளையானுடைய ஆட்கள், பிள்ளையானுடைய சகாக்கள் எல்லாம் மெல்ல மெல்லமாக நாட்டை விட்டு வெளியேறுறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி கனவேரை காணவில்லை, வெளியேறிவிட்டார்கள் என்று சொல்லி கனவேற்ற பாஸ்போர்ட்டுகள் எல்லாம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த இப்போதானே வழி இருக்கு, இந்தியாவுக்கு போய் அப்படி இப்படி தப்பி ஓடுவோம் என்று கடைசியா பிடிபடுறது தான், வெளிநாட்டில் போய் பிடிபட்டு கொண்டுறது தான் போயினும் இந்த அரசாங்கம் கடைசி வரையும் விடாது. இவர் ஒரு நப்பாசி உண்டு, இப்படியே நாங்கள் தப்பி ஓடி தப்பிடலாமோன்னு சொல்லி ஒரு தப்பி ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு மாதம் 2 மாதம் தப்பி இருக்கக்கூடியதா கூடி வருதோ தெரியல, திருப்பி கொண்டு வரத்தான் நடக்கும், கொண்டு வர்ற மாதிரி தான் நடக்கும். அதே நேரத்தில் பிள்ளையானுக்கு அடுத்து இன்னும் ஒரு 90 நாட்கள் தடுத்து வச்சு விசாரிக்கப்படம் இருக்கிறதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அடுத்து வர்ற காலங்களில் இன்னும் நிறைய ஆனால் ஜனாதிபதியினுடைய இறுக்கமான நடவடிக்கைகளை பார்க்கலாம். இப்போ கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஐரோப்பாவிலே ஒரு தமிழ் அரசியல்வாதி வந்து நிறைய அப்படி இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் கூட நாங்களும் ஒரு செய்தியில நானும் சொல்லியிருக்கிறேன், கைது செய்யப்படுவார் என்று சொல்லி அவர் கூட நிச்சயமாக புலனாய்வு துறையினருடைய கேள்விகளுக்கு மறுமொழி சொல்லித்தான் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டி வரும். அவர் இப்போ இல்லாத எல்லாம் நிறைய சொல்லி கொண்டிருக்கிறார். இவை எல்லாவற்றிற்கும் இலங்கையில போனதுக்கு பிறகு விடையளிக்க வேண்டி வரும். விடையளிக்கும் பொழுது அது என்ன மாதிரி வருதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. சரி, இன்றைக்கு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். ஒரு பெல் ஐக்கோனையும் அழுத்தி எனக்கு ஒரு ஆதரவு தாருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.